எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கல்லீரலோட ஆரோக்கியத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம், எந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணணும், என்ன பண்ணணும், ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து எவ்வளோ மாறிட்டு வருது. ஸோ அதனாலேயே நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகிட்டு தான் வருதுன்னு சொல்லணும். அதாவது சுகர், டயபெட்டிஸ் ஆகட்டும், இல்லை பிளட் ப்ரெஷர் ஏறுறது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது. ஸோ இது எல்லாமே நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால தான். அதில் வந்து இப்போ கல்லீரல் நோய், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் fatty liverனு கூட வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஆல்கோஹால் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரணுன்றது கிடையாது. ஆல்கோஹால் எடுக்காதவங்களுக்கும் வந்து fatty liver வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. Because நம்ம சாப்பிட்ற உணவுகள் அப்படி. ஸோ அதனால தான் வந்து கல்லீரல் வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்ததுன்னா பாதிக்கப்படுது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், ஸோ அதை எப்படி வந்து நம்ம கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கலான்றதை இப்போ நம்ம கொஞ்சம் சின்ன வீடியோவாக பார்த்துடலாம். இதுக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து என்ன மாதிரி உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பச்சை நிற காய்கறிகள் அதிகமாகவே எடுக்கலாம். அதாவது கீரைகள், ப்ரொக்கோலி, இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு மூன்று நாட்கள் எடுக்கிற மாதிரியாவது பாருங்கள், ரொம்ப நல்லது. கீரையெல்லாம் டெய்லி கூட ஏதாவது ஒரு கீரை யூஸ் பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. விலையும் மலிவானது, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஸோ இந்த மாதிரி கீரைகள் வந்து டெய்லி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுகளை நீக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கல்லீரலோட ஃபங்க்ஷன் வந்து நல்லாயிருக்கும், அதோடைய செயல்பாடு, அதோட அதோட வேலை திறன் வந்து அதிகரிக்கும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதை தவிர்த்து வேறு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் எந்த மாதிரி மீனாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து குழம்பு வச்சு இல்லை ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது, அந்த மாதிரி சாப்பிடுங்க. எண்ணெயில் பொரிச்சு வறுத்து இப்படிலாம் சாப்பிடாதீங்க. அதோட முழு சத்தும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா குழம்பு, கிரேவி லைக் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஸோ மீனில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நம்ம எடுக்கும்போது நம்முடைய லிவர் ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஃபேட்டை சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா லிவரில், அதெல்லாம் வந்து படிப்படியாக குறையிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மத்தி மீன் கிடைச்சா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அது அதிகமாக சேர்த்துக்கோங்க. மத்தி மீன் ரொம்ப நல்லது. சால்மன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் முடியாதவங்க வேறு என்ன மீன் கிடைக்குதோ நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். nuts எடுத்துக்கோங்க, அதாவது பாதாம், வால்நட்டு, பிஸ்தா, அந்த மாதிரி. இதில் வந்து உங்களுக்கு எது வாங்கி சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு nuts எடுத்து சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு எல்லாமே டெய்லி சாப்பிட முடியும்னாலும் இன்னும் பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் தாராளமாக நைட்டே தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த fatty liver பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம். அதே மாதிரி கல்லீரல் வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் nuts ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஊற வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மஞ்சள் டீ குடிங்க. அதாவது ஆர்கானிக் மஞ்சளாக இருக்கணும். ஒன்று நீங்களே வீட்டில் வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து டீ போட்டு டெய்லி குடிச்சிட்டு வாங்க. மஞ்சள் வந்து கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உணவுகளில் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டாக இருக்கிறது ரொம்ப நா அதாவது நாட்டு பூண்டு நான் சொல்கிறது. ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு உங்கள் உணவில் ஏதோ குழம்புலையோ கிரேவிலையோ பொரியல்லையோ சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப நல்லது. அதே மாதிரி எதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணுங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வறுத்த பொரித்த உணவுகள் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். சுகர் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஏதாவது பனங்கற்கண்டோ இல்லை வந்து இப்போ மீன் பனை வெல்லம் லைக் அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் கட் பண்ணி சுகர் அந்த இனிப்பு வந்து முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெல்லம் சேர்க்குறது, பனை வெல்லம் சேர்க்குறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. அடுத்தது ஆல்கஹால். ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கும் fatty liver வரும். முக்கியமாக ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு தான் fatty liver வரும். அதே மாதிரி இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு, ரொம்ப ஆயிலி ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கும் fatty liver வரும். ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் ட்ரிங்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை வரணுங்கிறது கிடையாது. ஸோ நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை வரலாம். இன்னொன்று, ஆல்கஹால் எடுக்கிறத முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாப் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. பெயின் கில்லர்ஸ் அடிக்கடி எடுக்காதீங்க. ஸோ அதுவுமே உங்களோட லிவரோட ஃபங்க்ஷனை வந்து பாதிக்கும். ப்ராசஸ் ஃபுட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நான் மேலே சொன்ன அந்த ஃபுட்டை, ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய லிவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சித்த மருத்துவத்தில் லிவர் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. karisalai karpam இருக்குது, கரிசாலை லேகியம் இருக்குது, triphala சூர்ணம் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். டெய்லி டெய்லி நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. கொட்டையை எடுத்துகிட்டு சதை பகுதியை மட்டும் எடுத்து மஞ்சள் கலந்து அதை ஜூஸ் ஆக்கி டெய்லி குடிச்சிட்டு வாங்க. அது வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க்னே சொல்லுவேன். லிவருக்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத உணவு விஷ உணவு இந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. உங்களோட லிவர் ஆரோக்கியமாக இருக்கும். லிவரை வந்து நீங்கள் நார்மலுக்கு கொண்டு வரது ரொம்ப ஈஸி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைனாலுமே லிவரில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஏதாவது ஒரு வாக்கிங்காவது ட்ரை பண்ணுங்கள். வாக்கிங் போங்க. வாரத்தில் ஒரு அஞ்சு நாளாவது அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட லிவர் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாடி வெயிட்டை கரெக்டான இதில் மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.